Hello everyone, welcome back to our channel Hollywood Hub Tamil. ஃபைனலாக Deadpool and Wolverine movie 1 billion reach பண்ணிருச்சு. இதுக்காக எத்தனை வருஷம்டா வெயிட் பண்ணுறது? கடைசியாக 5 வருஷத்துக்கு அப்புறமா நம்ம Marvel movie 1 billion collection reach பண்ணுது. கடைசியாக Avengers Endgame movie 1 billion reach பண்ணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எந்த மூவியுமே 1 billion ரீச் பண்ணவே இல்லை. கடைசியாக நம்ம Deadpool and Wolverine movie 1 billion reach பண்ணிருச்சு. நீங்கள் கேட்கலாம், ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் மூவி தான் 1 billion ரீச் பண்ணிருச்சு ப்ரோ, அப்புறம் ஏன் ப்ரோ எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் மூவி பார்த்தீங்கன்னா நம்ம சோனியோட மூவி. மார்வலுக்கு பெருசாக அந்த மூவியில் ப்ராஃபிட் வராது. ஸோ அதனால சோனி தான் அந்த மூவியோட மேக்ஸிமம் ப்ராஃபிட் எடுத்துப்பாங்க. நம்ம மார்வலோட Deadpool and Wolverine movie 1 billion reach பண்ணிடுச்சு. இந்த மூவி தான் இப்போதைக்கு ஹையஸ்ட் ஆர் ரேட்டட் மூவிலேயே இப்போதைக்கு செகண்ட் இடத்துல box office கலெக்ஷனில் இருக்குது. கூடிய சீக்கிரம் நம்ம ஜோக்கர் மூவியை பீட் பண்ணி நம்பர் 1 பிளேஸுக்கு வந்துடும். இன்னும் இந்த மூவி நம்பர் 1 பிளேஸுக்கு வர்றதுக்கு ஜஸ்ட் ஒரு 50 மில்லியன் கலெக்ஷன் எடுத்தால் போதும், ஜோக்கர் மூவியை பீட் பண்ணிடும். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்ம Deadpool and Wolverine movie 1 billion reach பண்ணிடுச்சு. இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக தேட்டரில் ஓடிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.